Aaha Kalyanam என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். கௌதம் ஐஸ்வர்யா கால்லெல்லாம் உளுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ஐஸ்வர்யா ரொம்ப கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கௌதமை உதறி விட்டுட்டு அந்தாண்ட போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க மகா வந்து சூர்யா கிட்ட போயிட்டு இதை வந்து இப்போ மன்னிக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா கிட்ட பேச சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா கிட்ட எல்லாருமே பேசுகிறாங்க. கௌதம் இந்த பக்கத்து இருந்து அழுது என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஐஸ்வர்யா பக்கத்தில் வந்து இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கௌதம் ஒரு அடி விட்டுட்டு கடைசியில் பார்த்தோம்னா ரெண்டு பேர் ரொமான்ஸ் பண்ணுறாங்க. பார்த்தோம்னா எல்லாருமே சந்தோஷமாக பேசுகிறாங்க. அடுத்து அந்த குழந்தைய எடுத்து ரொம்பவுமே கௌதம் கொஞ்சிறாரு. எல்லாரும் ஒரு சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டில் இருக்காங்க. எல்லாரும் அதை சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அனாமிகாவை ஜெயிலில் காட்டுறாங்க. இப்போ சீக்கிரம் பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பார்த்தா பிரபா வந்திருக்காங்க. பிரபா வந்துட்டு நான் ஏன் இப்போ வந்து விஜய் கூட சேர்ந்து வாழணும்னு முடிவு எடுத்தேன் தெரியுமா? எல்லா தப்பும் நான் பண்ணேன் நீ நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் உன் கூட இருந்து நீங்களாம் பண்ண தப்பு உங்களுக்கு நீங்களே மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அனாமிகா கிட்ட பிரபா பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே சங்கீதான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஏற்கனவே இருந்தாங்களே, அவங்க காசு கொடுத்து ஒரு ஏற்பாடு பண்ணாங்களா, அந்த கல்யாணம் நின்னது என்ன எதுங்கிற டீட்டெயிலாக எல்லா விஷயத்தையும் அந்த சங்கீதா அவங்க சொல்கிறாங்க, எப்படி சித்ரா கூட இருந்து செஞ்சாங்க அப்படின்னு. இப்போ தான் வந்து அனாமிகாவுக்கு நிறைய விஷயம் புரியுது. இனிமேல் இந்த விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மிரட்டி விட்டுட்டு பிரபா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ சித்ரா வந்து ரொம்பவுமே யோசிக்கிறாங்க, நம்ம எவ்வளோலாம் தப்பு பண்ணோம் அப்படின்னு. அப்போ பார்த்தா சித்ராவோட மனசாட்சி வந்து பேசுது. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா உண்மையும் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தா கௌதமும் உன்னையும் எல்லாம் வீட்டில் இருக்கவங்க வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ முடியாது, அதனால் நீ இங்கேருந்து கிளம்பிடு அப்படிங்கிற மாதிரி மனசாட்சி பேசுனதுமே முதல்ல பார்த்தோம் அப்படின்னா எப்படி நான் என் பேர குழந்தையெல்லாம் விட்டுட்டு போகிறேன் போகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் சித்ரா பேசினாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா சரி நான் இந்த வீட்டை விட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா இப்போ இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறதுன்னு முடிவு பண்ணி ஃபோனு எல்லாத்தையும் வச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா பிரபா நிற்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் மகா ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. நீ எதுக்கு போய் அனாமிகாவை ஜெயிலில் பார்த்த அப்படிங்கும்போது இல்லை நான் சொல்லி எல்லாம் வார்ன் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மகா ரொம்ப பயந்து போய் பேசுகிறாங்க. இருந்தாலும் சூர்யா வந்து சமாதானம் சொல்கிறாரு. இப்போ பிரபா எல்லாம் இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது கௌதம் பார்த்தா ரொம்ப பதட்டமாக வந்து அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் எல்லா பக்கமும் தேடுறாங்க. சித்ராவை காணோம். ஃபோன் அடிச்சு பார்க்குறாங்க. ஃபோன் இங்கே தான் இருக்குது. இப்போ பார்த்தா கௌதம் எல்லா தப்பும் என்னால் தான் இந்த மாதிரி நடந்ததெல்லாம் அப்படின்னு சொல்லி அழுவ ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி எல்லா பக்கமும் போய் தேடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கௌதம் ரொம்பவுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா சித்ரா அப்படியே அந்த ரோட்டில் நட அழுதுகிட்டே நடந்து போயிட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் ரொம்ப எமோஷனலாக முடிச்சிருக்காங்க. எப்படியெல்லாம் பார்த்தாலும் ஸ்டோரி ரொம்ப சூப்பராக கொண்டு போனாலும் எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் அவசர அவசரமாக முடிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. வெள்ளிக்கிழமைக்கான ஸ்டோரியை முடிச்சிட்டாங்க. அடுத்த வாரத்தோட லாஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க இந்த கதை. பார்க்கலாம் அடுத்த வாரத்தில் என்னெல்லாம் சூப்பராக கொண்டு வந்து முடிக்கிறாங்க அப்படிங்கிறத. எப்படி பார்த்தாலும் இப்போ இந்த அதாவது ஆஹா கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் இதில் வந்த கதையாக இருக்கட்டும், நடித்த கேரக்டராக இருக்கட்டும், எல்லாமே சூப்பரான ஒரு கேரக்டர், சூப்பரான கதை தான். இவங்களாம் அடுத்தடுத்து என்னென்ன சீரியலில் என்ன கதையில் கம்மிட் ஆகிறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது அப்டேட் தெரிஞ்சுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.